Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான, நிறைய பேர் வந்து அக்கா எங்களுக்கு இயற்கையான 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க. அதனால் இன்றைக்கி வந்து இயற்கையான 100% போட்ட ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் டோட்டல் முடியும் வந்து கருப்பாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கூட உங்கள் முடி வந்து லைட்டாக வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 2 மாதம் வரைக்கும் இந்த கலர் வந்து நீடிக்கும். அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே உங்களுக்கு வந்து ஒரு மாதம் வரைக்கும் நீடிக்கும். இந்த hair dye வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான். இப்போ பாருங்கள், நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள், ரெடி பண்ணி. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக தலையில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு முடி ஃபுல்லாக வந்து இளநரையாகட்டும் முதுநரையாகட்டும் செம்மையாக வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கோம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா வயதினருமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த இயற்கையான hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் போட்ட ஹேர் டையில் பெஸ்ட்டு hair dye, இயற்கையான hair dye எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த hair dye தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது நான் தொடர்ந்து வந்து நான் அப்ளை பண்ணுறேங்க, ரொம்ப ரிசல்ட் நல்லா இருக்குது. அதே மாதிரி நல்ல வயதானவங்களாம் இதை வந்து ரெடி பண்ணி போடுங்க. எந்த வயதில் இருந்தாலும் முடி வந்து கருப்பாயிரும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். நல்லா வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து டீத்தூள் போட்டுக்கோங்க. பொங்கிற போது சிம்மில் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து டீத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இப்போ ஒரு டம்ளர் தண்ணி நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 3/4 டம்ளர் தண்ணி வர வரைக்கும் நல்லா டீ தூளை வந்து வேக வச்சுக்கோங்க. டிக்கேசன் வந்து ரொம்ப டார்க்காக வரணும், அதுக்காக தான். இப்போ அடுத்ததாக ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. டிக்கேசன் வந்து அப்படியே ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். நான் வந்து இப்போ என்னோடய முடி அளவுக்கு எடுத்திருக்கேன், நீங்கள் உங்கள் முடிக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து மருதாணி பவுடர், அவரையில் நல்லா ஒரிஜினல் பவுடராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அவரையில் மட்டும் 3 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து ஹென்னா எடுக்கிறீங்க அப்படின்னா அவரி இலையை மட்டும் 1 டீஸ்பூன் வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க.
3 டீஸ்பூன் வந்து அவரிலை பவுடர். அடுத்ததாக ஆம்லா பவுடர், நெல்லிக்காய் பவுடர் தான் இது. வந்து நீங்கள் ஹென்னா பவுடர் எடுத்தீங்க இல்லையா 2 ஸ்பூன், அதே அளவுக்கு நெல்லிக்காய் பவுடரையும் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து கலர் நல்லா டார்க் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நாளைக்கு கலர் வந்து நம்மளுக்கு முடியில் தக்க வைக்கும். அதுக்காக இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அவரி இலை பொடி மட்டும் 1 டீஸ்பூன் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்னோடய முடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டில் 3 டீஸ்பூன் வந்து மருதாணி பவுடர் எடுக்கிறீங்க அப்படின்னா 4 டீஸ்பூன் வந்து அவரி இலை பவுடர் எடுத்துக்கோங்க. மற்ற பொருளை வந்து ஆவரேஜாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு டிக்காசன் ரெடியாக இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி மாதிரி போயிடப்போகுது. கொஞ்சம் சூடாக இருக்கிலேயே நீங்கள் சேர்த்திங்கன்னா அதை நல்லா வந்து வெந்துடும். அந்த டிக்கசனில் கொஞ்சம் தலைவலி பிரச்சனை வந்து வராது. அதுக்காக தான் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கிறப்பவே நல்லா சேர்த்து கலந்துருங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இது 100% இயற்கையான ஒரு hair dye. எங்களுக்கு எந்த ஒரு ஹேர் டையும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் போட்டால் மாதத்தில் ஒரு டைம் மட்டும் போடுங்க, அதிகமாகலாம் உங்களுக்கு தேவைப்படாது. அந்தளவு கலர் வந்து உங்களுக்கு நேச்சுரலாக ரொம்ப herbal hair டைனா இதைத்தான் நான் சொல்லுவேன். ரொம்ப எல்லா வயதினரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு hair dye தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலந்துருச்சு பாருங்கள். கொஞ்சமாக நீர் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா முகத்தில் வலியறக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பாருங்கள், ஒரு பெரிய லெமன் சைஸில் ஒரு ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விடுறேன் நான். இந்த எலுமிச்சம்பழம் வந்து உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை, தலைவலி பிரச்சனை அதிகமாக வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எலுமிச்சம்பழத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு லெமன் வந்து ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் கூட போட்டுக்கலாம். ஆனால் எலுமிச்சம்பழம் போட்டிங்கன்னா முடி வந்து சைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ட்ரையாக இருக்கிற ஹேர்லாம் கூட நல்லா பளபளன்னு செம்மையாக வச்சுக்கும். நிறையா பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி hair dye வந்து போட்டால் முடி வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த எலுமிச்சம்பழம் வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா முடியும் நல்லா சைனிங்காக இருக்கும். பொடுகு பிரச்சனை வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா கிளியராக வச்சுக்கும். அதுக்காக தான் எலுமிச்சம்பழம் ஒத்துக்காதவங்க தயிர் வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இதை நீங்கள் வந்து ஓவர் நைட்டு வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, நான் இப்போ ஓவர் நைட்டில் வைக்கலைங்க, 1 மணி நேரத்தில் நான் அப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா அவரியில் போட்டோம் அப்படின்னா உடனே வந்து நம்ம அப்ளை பண்ணணும். நீங்கள் வந்து அவரியில் போடாமல் ஹென்னா பவுடர் மட்டும் நைட்டு கலந்து வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப வந்து அவரி இலை போட்டுக்கலாம். ஆனால் இந்த ஸ்டெப்பே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் உடனே வந்து 1 மணி நேரம் மட்டும் இதை நல்லா ரெடி பண்ணிவிட்டு 1 மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் அப்படியே எடுத்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் தலையில் வச்சுருந்துட்டு நார்மலாக எந்த சீவக்காய் ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. நார்மலாக வந்து நீங்கள் தலையை வாஷ் பண்ணுறப்ப டோட்டல் முடியும் நல்லா கருப்பாயிரும். இது 100% இயற்கையான hair dye மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்பி இதை வந்து ஆட் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்லா பவர்ஃபுல்லான ஒரு hair dye இது. அது இந்த அளவுக்கு கெட்டி கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ண செகண்டில் முகத்துல வடியிறக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். இப்போ இது இப்படியே விட்டுறலாங்க. இதை இரும்பு சட்டியில் எப்படியே இருந்துச்சுன்னா கொஞ்சம் கலர் நம்மளுக்கு மாறி கொடுக்கும். கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து தலையில் அப்படியே அப்ளை பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் இந்த 1 மணி நேரம் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுருங்க. ஓகேங்களா? 1 மணி நேரம் வந்து இதை நல்லா காற்று போகாமல் அப்படியே இருக்கட்டும். இது வந்து 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாம். இது கலர் வந்து நல்லா கொஞ்சம் மாறி இருக்கும். ஏன்னா இரும்பு கடாயில் இருக்கிறதுனால நல்லாவே கலர் மாறி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் 1 மணி நேரத்துக்கு அப்புறமெல்லாம் ரொம்ப வைக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக தலைக்கு அப்ளை பண்ணிடணும். ஏன்னா நம்ம அவரி இலை வந்து கலந்துட்டோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் நீங்கள் அவரி இலை வந்து லேட்டாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நைட்டே கலந்து வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப கூட அவரி இலை போட்டுக்கலாம். ஆனால் இந்த மெத்தட் வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அதனால தான் நான் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். 1 மணி நேரத்துக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட வைக்காதீங்க. 1 மணி நேரம் கரெக்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்து தலையில் அப்ளை பண்ணலாம். எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. கரெக்டாக இப்போ எந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். பார்த்தீங்களா? நம்ம வந்து நல்லா க்ரீன் கலரில் வந்து நம்ம கலந்து வச்சோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கலர் மாறிடுச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரி இலை பொடி வந்து நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், மேலெல்லாம் வந்து கருப்பாயிருச்சு. கீழே வந்து உங்களுக்கு அந்த மருதாணியோட கலர் வந்து அப்படியே தெரியுது பாருங்கள்.
இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து 1 மணி நேரம் கரெக்டாக இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்டாக தலையில் ஆயில் இல்லாமல் இதை எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் மட்டும் வச்சுருந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். டைம் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு டிப் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 மணி நேரம் தலையில் அப்ளை பண்ணுங்கள். இது நல்லா வந்து இங்கே பாருங்கள், நீங்கள் ஓவர் நைட் வச்சா கூட அந்தளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குமான்னு தெரியாது. இது 1 மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக முடியல வந்து பிடிச்சிக்கும், செம்மையாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க தலையில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். ஃபஸ்ட்டு கையில் கண்டிப்பாக க்ளவுஸ் வந்து போட்டுக்கணும். இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக கலர் வந்து மாறிடுச்சு. இதை அப்படியே நம்ம தலையில் எடுத்து அப்ளை பண்ண வேண்டியதான். ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அப்ளை பண்ணுங்கள். 1 மணி நேரம் வச்சாவே நீங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா கலர் மாறிடும். இப்போ நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். தலையில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து லைட்டாக ஆயில் இருக்குங்க, அதனால் நான் வந்து இருந்தாலும் நான் ஷாம்பு இதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து கவர் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு கலர் கையில் வந்து மருதாணியும் கலர் பிடிக்கும், அவரி இலையும் சேர்த்துருக்கனால நல்லா கருப்பாக பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த லாஸ்ட்டு எண்டு வரைக்குமே ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் ஒரே மாதிரி வந்து உங்களுக்கு கலர் வந்து கிடைக்கும். இது வந்து கரெக்டான கண்டிஷன். நீங்கள் வந்து தண்ணி ரொம்ப ஊற்றிட்டீங்க அப்படின்னா முகத்தில் வந்து வடிகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் கலக்கி வைக்கிறப்பவே கரெக்டான மெத்தடை வந்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கேப் விடாமல் ஃபுல்லாக எனக்கு வந்து இந்த உச்சந்தலையில் மட்டும் அதிகமாக இருக்கிறனால அந்த இடத்துல மட்டும் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். அப்புறம் லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து எல்லா முடிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி முடியை எடுத்துக்கோங்க. சிக்கில்லாமல் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு தலையை. அப்போ தான் வந்து நம்ம பிரித்தோம் அப்படின்னா முடி சிக்கில்லாமல் வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்பாட் ஸ்பாட்டாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த வேர்க்கால்களை ஃபுல்லாக சொதும்பாக எந்த நேரம்லாம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா திக்காக போடுங்க.
இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டுங்க. எல்லா பக்கமுமே நான் அப்ளை பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நல்லா 1 மணி நேரம் வச்சுருந்துட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு வரோம். ரிசல்ட் எப்படி அப்படிங்கிறதையும் இன்றைக்கி லைவாக பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள்.
பாருங்க, நம்ம வந்து நல்லா குளிச்சுட்டு வந்தாச்சு. நல்லா சூப்பராக முடி எந்த அளவுக்கு நல்லா சைனிங்காக, எதுவுமே நம்ம வந்து ஷாம்பு எதுவுமே போடலை, நான் தேய்ச்சி தான் குளித்தேன். நல்லா வந்து ரிசல்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணுறப்ப எப்படி இருந்துச்சு இப்போ பாருங்கள். எந்த அளவுக்கு கலர் நல்லா மாறி எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம போட்டது எல்லாமே வெள்ளை முடி எல்லாமே நல்லா ப்ரௌன் கலர், இதெல்லாம் கருப்பாக மாறிடுச்சு. லைட்டாக அந்த இடத்துல மட்டும் ப்ரௌன் கலராக இருக்குது பாருங்கள். இது வந்து நீ ரெண்டாவது ட்ரிப் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சுத்தமாக வந்து இங்கே பாருங்கள், சுத்தமாக வந்து உங்களுக்கு கருப்பாயிரும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் தாங்க வச்சுருந்தேன், டைம் இல்லாதனால. ஆனால் 3/4 மணி நேரத்துக்கே இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நல்லா அந்த உச்சந்தலையில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ப்ரௌன் சைடு மாறிடுச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் நான் வச்சுருந்தேன் அப்படின்னா நல்லாவே கலர் மாறி இருக்கும். நீங்கள் வந்து இது ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணாலே இப்படி தான் வரும். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு ரெட்டாக தான் இருக்குது கலர். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது ட்ரிப் போடுறப்ப டோட்டலாக உங்களுக்கு வந்து இது சேஞ்ச் ஆயிரும். செம்மையாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். இதே மாதிரியே தான் உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணதே வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு ஆகலை அப்படின்னு நினைக்காதீங்க. அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா இப்படி தான் இருக்கும். நான் வந்து ரெகுலராக டெய்லி ஒரு hair dye வந்து வீடியோஸ்க்காக நான் போடுறதுனால என்னோடய முடி இப்படி இருக்கா. நான் தொடர்ந்து நான் வந்து இதை மட்டுமே போட்டேன்னா மந்த்லி ஒரு டைம் வந்து போட்டாலே போதும், நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஈஸியாக வந்து ரெடி பண்ணி போடலாம். 100% நல்ல ஒரு இயற்கையான ஒரு hair dye ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.